இன்று மக்களுக்கு மத்தியில் இந்த சர்வஜன வாக்கெடுப்பும் இரண்டு வருடங்கள் ஜனாதிபதி நீடிக்கும் விடயமும் வேணுமென்று மக்களை குழப்புவதற்காக கொண்டு வரப்பட்ட ஒரு விடயமாக தான் நாங்கள் காணுகிறேன். எந்த ஒரு ஜனாதிபதி தேர்தலாக இருக்கட்டும், பாராளுமன்ற தேர்தலாக இருக்கட்டும், இதை முகம் கொடுப்பதற்கே ஒன்றுக்கு இரண்டு தரம் யோசிக்கின்ற ஐக்கிய தேசிய கட்சியும் அவருடைய தலைமைத்துவமும் இந்த ஜனாதிபதியும் சகல கட்சிகளும் எதிர்க்கின்ற ஒரு சர்வஜன வாக்கெடுப்புக்கு நிச்சயமாக போக போவதில்லை. பொதுஜன பெரமுன அல்லது பொகட்டுவ கூட உத்தியோகபூர்வமாக தாங்கள் தேர்தலை பின்போட வைப்பதற்கு எதிர்ப்பு என்ற நிலைப்பாட்டை முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ச, தற்போதைய பாராளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ச சொல்லியிருக்கின்றார். ஆகவே நிச்சயமாக இந்த சர்வஜன வாக்கெடுப்பு என்பது மக்களை குழப்புவதற்காக செய்கின்ற ஒரு விடயமாக தான் நாங்கள் காணுகிறேன். ஜனாதிபதி தேர்தலில் தனக்கு வெல்ல முடியுமானால் மாத்திரம்தான் இவர் களமிறங்குவார். அவருடைய சரித்திரத்தில் அப்படித்தான் இருக்கின்றது. பாராளுமன்ற தேர்தலை அவர் சம்பந்தமாக அவருக்கு பெரிய ஒரு விருப்பம் இருக்கிறதாக தெரியவில்லை. ஏனென்றால் முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் பசில் ராஜபக்சே சம்பந்தமாக கேட்ட பொழுது அதுக்கு அவருடைய விருப்பத்தை தெரிவிக்கவில்லை. பாராளுமன்ற பதவி காலமும் ஜனாதிபதி பதவி காலமும் முன்னால் இருந்த வகையில் ஆறு வருடம் காலத்துக்கு வைத்துக் கொள்வதற்கு மூன்றில் இரண்டு பெரும்பான்மை சர்வஜன வாக்கெடுப்பு தேவையில்லை என்ற ஒரு நிலைப்பாடு இருக்கின்றது. இதைத்தான் நான் நம்புகின்றேன். பாராளுமன்ற உறுப்பினர் கௌரவ சுமந்திரன் அவர்கள் சொல்லியிருந்தார்கள். நேற்று முதநாத்து ஜனாதிபதி சட்டத்தரணி மைத்ரி குணரத்னையும் சொல்லியிருந்தார். எந்த ஒரு தேர்தலையும் முகம் கொடுக்காமல் இன்னொரு வருடம் ஜனாதிபதி அவருடைய காலத்தையும் பாராளுமன்றத்துக்கு இன்னொரு வருடத்தையும் கூட்டி பாராளுமன்றத்தின் மூன்றில் இரண்டு வாக்களை மட்டும் எடுத்துக்கொண்டு செய்ய முடியும் என்று இவர் யோசிக்கலாம். ஆனால் நாங்கள் நிச்சயமாக ஸ்ரீலங்கா முஸ்லீம் காங்கிரஸை பொறுத்தவரை நாங்கள் அதை எதிர்ப்போம். ஏனென்றால் ஜனநாயகக்கு விரோதமான இப்படி ஒரு மசோதாவை பாராளுமன்றத்தில் யார் யார் ஆதரிக்கிறார்களோ அவர்களை நிச்சயமாக மக்கள் வெறுக்கப் போகின்றார்கள். இந்த ஜனாதிபதி வேணுமென்றே மக்களை குழப்புவதற்கு ஒன்றுக்கொன்று மாற்று கருத்து கொடுத்திருந்தாலும் அவரை பொறுத்தவரையில் உள்ள ஆப்ஷன்ஸ் மிக குறைவு. ஆறு வருடத்துக்கு இதை நீடித்துக் கொள்வதற்கோ அல்லது பாராளுமன்றத்தை கலைப்பதற்கோ அவர் முயற்சி செய்யலாம் என்று தான் நாங்கள் கருதுகிறோம். ஆனால் இரண்டையும் நாங்கள் நிச்சயமாக எதிர்ப்போம்.